வாழ்க வளமுடன். நேர்மையாயிரு. யார் சொன்னது? யார் யார் சொன்னது விவசாயத்தில் லாபம் இல்லைன்ட்டு? நம்ம இந்தியா வந்து இயற்கையும் இறைவனும் நிறைந்த புண்ணிய பூமி நம்ம இந்தியா. பல கனிம வளங்களை கொண்டுள்ளது நம்ம இந்தியா. இந்த மண்ணை பொறுத்தளவுக்கு எதை போட்டாலும் பொன்னாக அள்ளித்தரும். நம்ம இந்தியா வந்து அவ்வளோ புண்ணிய பூமி. சைனாக்காரன் வந்து இன்றைக்கி இருக்கிற கட்டடத்தில் இடிச்சுட்டு காய்கறி செஞ்சு சாப்பிட்டாத்தான் சத்துன்னு சொல்லி புழுவை சாப்பிட்றனுக்கு அந்த புத்தி வந்து இன்றைக்கி காய்கறி தான் வெள்ளாமை அதிகமாக செய்கிறாங்க. அதேமாரி ஜப்பான்காரன் கப்பலில் காய்கறி விளைவிச்சு சாப்பிட்டுக்கிருக்கான். ஆமாம், அமெரிக்காவில் அங்கேயும் இப்போ எல்லாமே காய்கறி தான். இந்த காய்கறி ஒரு நாட்டில் வந்து எங்கே அதிகமாக விளையுதோ, கனிம வளங்கள், விவசாய உணவுப் பொருள் எந்த நாட்டில் அதிகமாக விளையுதோ அந்த நாட்டை வந்து ஒரு நாடு வந்து வல்லரசு இருந்தால் எப்படி? இராணுவத்தில் மட்டும் இருந்தால் பத்தாது, உணவுல இருக்கணும். அப்போத்தே அந்த நாட்டை பாதுகாக்க முடியும். இன்னும் வருங்கால சங்கதிகள் எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன், எல்லோரும் வாங்க, இந்த விவசாயத்தை மீட்டெடுக்கணும். அப்போத்தான் நம்ம வந்து நம்ம தாத்தா பாட்டி மாரி கொஞ்சம் குறைஞ்சது 100 வயசு இல்லாட்டி ஒரு 80 வயசு வரைக்கும் நம்ம வாழ முடியும். அதனால் நம்ம இந்தியா வந்து இயற்கை நிறைந்த விவசாய பூமியை மாற்றணும். இதெல்லாரும் ஒன்றுபட்டாத்தான் நமக்கு எல்லாத்துக்கும் உண்டு வாழ்வு. எல்லாரும் எப்பயும் மகிழ்ச்சியாக வாழ மனித நேயத்துடன் வாழுங்கள். வாய்மை வெல்லும்.